om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ சரியாக இந்த இரவு பொழுதில் உன் அப்பன் murugan எதுக்காக இந்த வேலை தொட சொன்னேன்னு தானே நீ யோசிக்கிற? அதாவது இந்த வேல்தான் உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்வதற்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நீ இதை தொடுவதின் மூலமாக நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அழகான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில கண்டிப்பாக நடந்துவிடும் என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் நிம்மதியா சந்தோஷமா பேரோடும் புகழோடும் எல்லார் முன்னாலையும் கௌரவமாக தன்மானத்தோடு கம்பீரமாக வாழும்படி உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவதற்காக தான் என்னுடைய இந்த வேலை தொட சொன்னேன். இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம கஷ்டங்களும் இல்லாம நீ சந்தோஷமாக வாழுவதை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உன் மனக்குழப்பங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எப்பவுமே மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாக மாறிடும் என் செல்வமே. உன் மனசுலையும் உன் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காக தான் இந்த வேலை தொட சொன்னேன். என் வாழ்க்கையில எனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோடு காத்திருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? இதோ இப்போதே உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். நீ என்னதான் எல்லாருக்கும் உண்மையா இருந்தாலும் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் கூட அவங்கவங்க அவங்க வேலையையும் அவங்க வாழ்க்கையும் தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு அவங்க வாழ்க்கையில உயர்ந்தவுடனே உன்னை கலட்டி விட்டுட்டு காணாம போறாங்களே ஒழிஞ்சு உனக்காக யாரும் யோசிக்கிறதோ உனக்காக எதுவும் செய்ய நினைக்கிறதோ கூட கிடையாது. அதனால நீயாகவே நல்லா யோசிச்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கான நன்மைகள் அனைத்தையும் நீயே செய்து கொள்ள பழகு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மைகளாக நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ எதை எப்படி வேணாலும் நினச்சிக்கோ, கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில நான் செய்ய போறதை பார்த்து நீ வியக்க தான் போற. அந்த அளவுக்கு இந்த அப்பா murugan உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைப்பேன். ரொம்ப நாளாக முடியாத காரியமும் நடக்காத காரியமும் கூட இப்போ நல்லபடியாக நடக்க தான் போகுது. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் நானே தந்துடுறேன் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்க அன்பு ஒருபோதும் மாற போறதில்ல.
எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாய் செய்து தந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு நான் தயாராயிட்டேன். இப்போதைக்கு யாரிடமும் கோபப்பட்டு பேசுவதோ வாக்குவாதம் செய்வதோ வேணாம். எந்த வேலையா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையா நிதானமா எதிரில் உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னு முழுசா கேட்டுட்டு அதை கவனமாக கையாள பழகு. நானே உனக்கு ஆறுதலாக இருந்து உன் கவலைகளை போக்கி உனக்கான நல்லதையும் நடத்தி தருவேன். உனக்கு வந்து சேர வேண்டிய பணம் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் உழைப்புக்கான பலனும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. உன்னுடைய பொறுமையும் அன்பும் தான் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை பயணம் முன்னோக்கி இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருந்ததென்னவோ உண்மைதான். ஆனா இப்போது அது அனைத்தையும் அழித்து முடிவுக்கு கொண்டு வர நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே உன்னுடைய கர்ம வினைகளெல்லாம் காணாமல் போக போகுது. தேவையற்ற எந்த எதிர்மறை சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காதே. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து காலமும் நேரமும் கைகூடி வரும்படி செய்ய போறேன். நீ உண்மைன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இப்போ பொய் என்பதை உணரும் தருணம் வந்திருக்கு. உன்னை சுத்தி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க, எவ்வளவு மோசமான மனிதர்களாக சுயநலக்காரங்களா இருக்காங்கன்றதையும் நீ பார்த்து விட்டாய் தானே. நீ கத்துக்கிட்ட பாடங்களை எல்லாம் வச்சு உன் வாழ்க்கை இனிமேலாவது சந்தோஷமாக வாழ தயாராகு. எது அவசரங்கிறதுலையே அதிக நேரத்தை செலவிடாதே. எது முக்கியம் என்பதில் போதுமான நேரத்தை செலவிடு. எது முக்கியமோ அதற்கான வேலைகளை மட்டும் பாரு. எது அவசியம், எது அனாவசியம், எதை அவசரமாக செய்யணுன்றதையெல்லாம் யோசிச்சு ஒவ்வொன்றையும் நீ பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா கண்டிப்பா எல்லாமே சரியாக சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும் என் செல்வமே. ஒருத்தவங்க நல்லது செஞ்சாங்கனாலும் அல்லது அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்ததுனாலும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல பழகு. நீ மனசார மற்றவங்களை வாழ்த்தும் போது உன் அப்பன் murugan நான் உன்னை வாழ்த்தி உன் வாழ்க்கையை சிறப்பிப்பேன்றதை நீ மறந்துடாத. எப்போதும் கெடுதல் செஞ்சவங்க யாரையும் உனக்கு கெட்டது செஞ்சவங்க யாரையும் நீ பழி வாங்கணும்னு யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா உப்பு தின்னவன் எப்படி தண்ணி குடிப்பானோ அதே போல தப்பு செஞ்சவன் அதற்கான தண்டனை என்னிடமிருந்து பெற்றே தீருவார்கள். நீ வேறு யாரையும் பழி வாங்கணுன்ற அவசியமே இல்லை. பழம் அழுகி போச்சுன்னா எப்படி மரத்திலிருந்து தானாக கீழே விழுமோ அதே போல உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களும் தொல்லையை கொடுத்தவங்களும் தானாக அழிந்து வீழ்ந்து போவதை நீ கண்ணால பார்க்க தான் போற. இப்போ அந்த கெட்ட விஷயங்களை எல்லாம் பற்றி யோசிக்காத. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் ஓராயிரம் இருக்கும்போது நீ ஏன் கெட்டதையும் தேவையில்லாததையும் தவறானதையும் பற்றி யோசிக்கணும் என் செல்வமே.
எப்போதும் இன்பத்தை பற்றி யோசிக்கக்கூடிய, மகிழ்ச்சியை பற்றி யோசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக அழகானதாக ஆக்கி தர்றதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். எப்போ எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நல்ல புத்திசாலித்தனமாக யோசிச்சு நேர்மறையாக அதை செய்ய ஆரம்பி. உன்னை நேசிக்க யாருமே இல்லாத போது, வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே உன்னை சுற்றி இருக்கும்போது, பிரச்சனைகளும் தோல்வியும் உன்னை நெருங்கி வரும்போது தான் என்ன வாழ்க்கை இதுன்னு உன்னை யோசிக்க வைக்கும். அப்படி நீ யோசிக்கும்போது எல்லா விஷயங்களையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் உன்னை புரிஞ்சுக்காதவங்க கூட நீ வாதிடாமல், உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களோடு நீ போரிடாமல் நீ பாட்டுக்கு அமைதியாக இருந்தாலே உனக்கான விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்துரும் என் செல்வமே. இந்த காலத்துல ஒரு உண்மையான நல்ல உறவு கிடைப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன காரணத்துக்காகவெல்லாம் நல்ல மனிதர்களின் நட்பையும் உறவையும் இழந்து விடாதே. அப்புறம் எல்லாத்தையும் இழந்துட்டு தனிமையில தவிக்கிறதுக்கு பதிலாக நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி வச்சுக்கோ. உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் நிறைஞ்சு இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு துன்பத்தை விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். வெற்றி, ஞானம், அறிவு, செல்வம் என அனைத்தையும் நானே உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கான அனைத்தையும் நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்பாக உன்னை ராஜாவை போல ராணியைப் போல வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான உன்னை எந்த வகையிலும் தோற்று போக விட்டுட மாட்டேன். என் உயிருக்கு உயிரான பிள்ளையாக இருக்கும் உன் வாழ்வில் நீ முன்னேறதுக்கான ஒரு நல்ல வழியை காட்ட போறேன். கண்டிப்பா நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. எப்பவும் எல்லார்கிட்டையும் நல்லா சிரி, ஆனால் குறைவா பேசு. நிகழ்காலத்தை பற்றி யோசிச்சு வாழணுமே தவிர எதிர்காலத்தை பற்றி சற்றும் யோசிக்காதே. மற்றவங்களுக்கு நிறைய அள்ளி கொடு, ஆனால் எப்போதும் குறைவாகவே எதிர்பார்க்க பழகு. வாழ்க்கையில் அன்பு இருக்கிற இடத்துல எல்லாமே மிக பெருசாக தெரியும். அன்பு இல்லாத இடத்துல சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிகப்பெரிய பிரச்சனையாக மட்டும்தான் தெரியும். அதுவே அன்பு இருந்தா அனைத்தும் காணாமல் போய்விடும் அல்லவா? இப்போது உன் அப்பன் murugan உன்னுடைய அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் குறைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். மற்றவங்களுக்காக நீ விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் அதே வாடிக்கை ஆக்கிக்கிட்டீன்னா அப்புறம் உனக்கும் உணர்வுகள் இருக்குன்றத எல்லாரும் மறந்துடுவார்கள் அல்லவா?
சில நேரங்களில் சில விஷயங்களை கடந்து செல்வதும் மறந்து செல்வதும் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா கண்டிப்பாக நான் உனக்கு நிம்மதியை கொடுத்துருவேன். வாழ்க்கையை நினச்சி நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே என் செல்வமே. நீயே சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து கொடுக்கும். எப்போதும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு இரு. நீ எப்போது மனசுடைஞ்சு போய் நின்னாலும் கண் கலங்கி நின்னாலும் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கும் அரவணைக்கவும் உன் அப்பன் murugan உன்னை தேடி வருவேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தரப்போறேன். என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு இனி எந்த வகையிலும் பிரச்சனைகள் இருக்காது என் செல்வமே. வாழ்க்கைங்கிற போராட்டத்தில் நீ ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் நீயாகவே இரு. ஆளுக்கு தகுந்தாற் போல, நேரத்துக்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு ஏற்றாற் போல மாறி மாறி பேசக்கூடிய, மாறி மாறி நடிக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். ஆனால் நீ எப்போதும் நீயாக இரு. உனக்கான காலமும் நேரமும் உனக்கு வெற்றியை தரும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனசுல பாரத்தை சுமக்காம மனசை லேசா வச்சுக்கிட்டு உன் வேலைகளை செய்யும் போது எல்லாமே மிக சரியாக சுலபமாக நடந்து முடிந்து விடும் என் செல்வமே. எப்பவுமே எல்லார்கிட்டையும் போய் உன்னுடைய கவலைகளையும் குறைகளையும் சொல்லிக்கிட்டே இருக்காத. யார்கிட்ட சொன்னா உனக்கு தைரியத்தை கொடுப்பாங்களோ, யார்கிட்ட சொன்னா உனக்கு ஆறுதலாக இருக்குமோ, அப்படி உன்னை வலுவாக்க தெரிந்த மனிதர்களிடம் மட்டும் உன்னுடைய கவலைகளை சொல்லு. அவங்க கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார்கள் அல்லவா? என்னையே நம்பி வாழ்ந்து வரும் உனக்கு துணையாக நான் இருந்து நல்ல விஷயங்களை செஞ்சு தரப்போறேன். உன் குடும்பத்தை நினச்சி, குடும்ப சூழ்நிலையை நினச்சி வருத்தத்தில் இருக்கும் உனக்கு மனக்கவலையே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நீ இழந்த பொருளாதாரம் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாரு. உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செஞ்சு மறுபடியும் பிரச்சனைகளை இழுத்து விட்டுக்காத, பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. இவ்வளவு நாள் பொறுமையோடு காத்திருந்த நீ இப்போ கொஞ்சம் நம்பிக்கையோடு காத்திருந்தீனா கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி நீ இழந்ததை கூட மீண்டும் பெற்றிடலாம் என் செல்வமே. அனைத்தும் இனி சரியான நேரத்தில் நல்லபடியாக உன்னை வந்து சேரப்போகுது. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எதுவாக இருந்தாலும் தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடி வெளியில போக வேணாம். உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றத நீ ஒருபோதும் மறந்து விடாதே. எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லி சிரிச்ச முகத்தோடு புன்னகை முகமாய் எல்லா வேலைகளையும் செய்யும் போது நீயே எதிர்பார்க்காத அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில தானாகவே நடந்துகிட்டு இருக்கும். எப்போதும் சோர்ந்து போய் முகம் வாடி போயே இருக்காதே. சில விஷயங்கள் இப்போதைக்கு தள்ளி போனாலும் கூடிய சீக்கிரம் அதை சிறப்பாக உன் வாழ்க்கையில நானே நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. சரியான நேரத்தில் கண்டிப்பாக எல்லாம் உனக்கு சிறப்பாக நடந்து முடியும். இப்போது தாமதமாகும் விஷயங்களை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ வாழ்வதற்கு நானே உனக்கு துணையாக இருக்க போறேன். உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில விட்டுட்டு நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உன்னுடைய எல்லா கவலைகளும் சரியாகி நீ சந்தோஷமாக நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என் செல்வமே. om muruga.